வணக்கம் நண்பர்களே, வால்பாறை சோலையார் அணையில் இருக்கிறோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு அணை. ஆசியாவிலே இரண்டாவது மிகப்பெரிய அணை. ஆசியாவிலே இரண்டாவது மிகப்பெரிய அணை. காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா கட்டியது. தண்ணி பாருங்க, பதிமூணு கிலோமீட்டருக்கு தண்ணி ஃபுல்லாக இருக்குது. தண்ணி நிரம்பி வழியுது நண்பர்களே. கண்டினியூவாக அநேகமாக பார்த்தீங்கன்னா பயமாக இருக்குதப்பா. அப்படியே பாருங்க நண்பர்களே, யாருதுன்னா கட்ட ஒழுங்கா இருக்குதா நண்பர்களே? பாருங்க, இந்த காட்சியெல்லாம் நீங்கள் மேலே வந்தால் தான் பார்க்க முடியும். மழையில் நனைஞ்சு இந்த ஷூட் எடுக்கிறோம். அற்புதமான காட்சி. மூணு ஷட்டர் திறந்துருக்குறாங்க பாருங்க. ஐயா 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 பாருங்க நண்பர்களே, தண்ணியோட சவுண்டை கேட்டீங்களா? அற்புதம் அற்புதங்க. சோலையார் அணை பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் கட்டிய ஒரு மிகப்பெரிய அணை. ஆசியாவிலே இரண்டாவது பெரிய அணை அது. மேட்டூர் டேமுக்கு அடுத்து. அற்புதமான ஒரு காட்சி நண்பர்களே. வா, பிரிட்ஜே ஆடுது சார், பிரிட்ஜே ஆடுது. வேற பயமாகுது, இடம் வீதுற போது. வாங்க அந்த பக்கம் காட்டலாம். ஐயோ, மனையில் நனைஞ்சு கிணைஞ்சு எடுக்கிறோம். இந்த பக்கம் வந்துரு. ஐயோ, இந்த பக்கம் அதுக்கு மேலே இருக்குது சார், இந்த பக்கம் அதுக்கு மேலே இருக்குது சார்.
அதுக்கு மேல இருக்குதுங்க. தண்ணி வேற, தண்ணி போற வேகத்தை பாரு.
ஐயோ பயமாகுது சார்.
ஏறி பாரு, ஏறி மேல ஏறு. ஒண்ணும் இல்லை, ஏறு.
ஐயோ, இது வேற பயமாகுது நம்மளுக்கு.
போன கெட்டியா
கெட்டியமாக பிடிச்சிங்கிற. அப்படியே எங்கள் அப்பா பாருங்க நண்பரே, பிரம்மாண்டமான காட்சி. தண்ணியோட வேகத்தை பாருங்க. பிரிட்ஜு மேலே நிற்கிறதுக்கே பயமாகுது. ஆக்ரோஷமான மழையில் மிகவும் கஷ்டப்பட்டு காலையிலேருந்து இந்த மழையில் ட்ராவல் பண்ணிக்கிறோம். இந்த மலையில் அற்புதம் அற்புதமான காட்சி. பார்க்குற எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பதிமூணு கிலோமீட்டர் ஒரு டேமோட லென்த்து தண்ணி இருக்குது. அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே. அடேங்கப்பா. ஐயோ, ஃபோன் வேறு நினையுது. ஆ, ஒன்று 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 ஒரே செகண்ட்,
போதும், போட்டோம் போட்டோம்.
மூணு நிமிஷம் தான் நல்லா இருக்கும். நம்ம ஆளுங்களா வந்துருச்சா?
அதான் வந்துட்டாங்களா? அதான் அதோ நிக்கிறாங்க.
ஓ, வரட்டும் வரட்டும் வரட்டும். ஓகே,
போயினாந்தினாக்கா நீ தான் நினைவ.
ஒரு ஷார்ட் அவ்வளோ.